அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்று நட்சத்திர அதிபதியினுடைய வீட்டில் குடியேறும் ராசி அதிபதி, இதனால் இந்த வருடத்தில் ஜாக்பாட் அடிக்கப் போகும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள், அதுவும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி என்றாலே நல்ல ஒரு ராசி என்று சொல்வார்கள். காரணம், கால புருஷ தத்துவப்படி மேஷத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது ஒன்பதாம் வீடாக வரக்கூடியது. ஒன்பது அப்படின்றது பாக்கியஸ்தானம். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். மற்றும் தனக்கு பின் தான தர்மம் என்று சொல்வார்கள். அப்படி தான தர்மத்தில் தலை சிறந்து ஓங்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். ஆன்மீக மத வழிபாட்டில் நம்பிக்கை உடையவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு, அதுவும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி குரு, ஆனால் பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். தேவர்களுக்கு அதிபதி குரு, ஆனால் அசுரர்களுக்கு குரு யாருன்னு பார்த்தா அது சுக்கிரன். இவர் லௌகீக வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடியவர். யார்? சுக்கிரன். காதல், கல்யாணம் போன்ற அனைத்து விதமான சுகத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஆனால் குரு அப்படி கிடையாது, நல்லவைகளை மட்டும் போதிக்கக்கூடியவர். இல்லற வாழ்க்கையை சிறுத்தும் ஆன்மீக வாழ்க்கையை பெருத்தும் கொடுக்கக்கூடியவர். சரி, இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவருடைய வீடு எது? ரிஷபம் மற்றும் துலாம். அப்படி அந்த ரிஷப ராசியில் நட்சத்திராதிபதி ராசியாதிபதி, அதாவது தனுசு ராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான். அவர் பயணிக்கப் போகிறார், செல்லப் போகிறார். அந்த ரிஷபத்தினுடைய வீட்டுக்கு போக போகிறார். எப்போ? இந்த வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம். அப்போது இந்த வருடம் நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதன் வழியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்து விஷயத்தில் ஜாக்பாட் உறுதி. அதில் முதலாவது விஷயம், வேலையில் சுகம் கிடைக்கும். ஏன்னா தனுசிற்கு ஆறாம் வீடு என்பது வேலையை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் ராசியாதிபதி போகிறாரு. நீங்கள் உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன், சரிங்களா? நீங்கள் நினைத்த மாதிரி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு அரசாங்க வேலையோ அல்ல வேலையில் ஒரு ப்ரொமோஷனோ Velinadu சம்மந்தமான வேலையப்போ நிச்சயம் கிடைக்கும். வேலையில் சுகம் உண்டு. இது முதல்ல, அது இந்த வருஷம் நடக்கும். இரண்டாவது, திருமணம், காதல் இரண்டுமே கைகூடும் இந்த வருடம், சரிங்களா? ஸோ ஏன்னா நல்ல ஒரு கிரகம், சுப கிரகம் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காரும் பொழுது, சுக்கிரன் காதலுக்கும் கல்யாணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், அவர் தான் உங்கள் நட்சத்திராதிபதி. ராசியாதிபதி அதில் போய் உட்காரும்போது காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு வழிவகை உருவாக்கி கொடுக்கும். அப்போது ரெண்டாவது விஷயம் கண்டிப்பாக நடந்து தீரும். திருமண வாழ்க்கையில் ஒரு சுகம்ன்றது நிச்சயமாக கிடைச்சி தீரும். மூன்றாவது, டூ வீலரு, கார் போன்ற வண்டி வாகனங்களுடைய மாற்றங்கள், ஒன்று புதுசாக வாங்குவீங்க, இல்லை இருக்கிற வண்டியை மாற்றுவீங்க, அது கண்டிப்பாக நடக்கும்.
நான்காவது, அத்தை மற்றும் தாயுறவு, அத்தை வழி உறவுகள் மற்றும் தாய் வழி உறவுகள், இந்த இரண்டு உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த இரண்டு உறவுகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஐந்தாவது, கண்டிப்பாக வீடு மாற்றம், அழகான ஒரு வீடு கட்டுறது, வாங்குறது போன்ற நிலைப்பாடுகள். அல்லது நீங்கள் வீடு ஆல்ரெடி கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அந்த வீட்டில் மேற்கொண்டு அழகுபடுத்தக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவீங்க. சில பேர்த்துக்கு வீடு மாற்றம் ஒரு திருப்தியை தரும். வீடுன்ற விஷயத்தில் ஏற்பட்ட மன சஞ்சலம், குழப்பம், பிரச்சனைகள் இனி இருக்காது. ஸோ இந்த ஐந்து விஷயத்துலையும் இந்த வருடம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போராட்டம் தேவையில்லை. ஸோ இந்த ஐந்து ஐந்து விஷயத்துலையும் ஜாக்பாட் உறுதி, சரிங்களா? ஸோ மேலும் தனுசு ராசி மற்றும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தவறாமல் வெள்ளிக்கிழமை தோறும் எலுமிச்சம்பழத்தில் காளியம்மன் அல்லது துர்க்கையம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக பெரிய அளவு நன்மைகள் காத்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.